ஹலோ ரமன் ரமா புப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தபோவனம் ஸ்ரீ ஸத்ய ஸாயி சத் சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம். அத்தியாயம் பன்னெண்டு தொடர்ச்சி. பிரசாந்தின் ஆற்றல். ஒரு தம்பதியர் தமது சிறுவயது பெண்ணை புட்டபர்த்திக்கு கூட்டிக் கொண்டு வந்தனர். அவளுக்கு இதய கோளாறு இருந்தது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் அவளது இதயத்தில் இரண்டு அல்லது மூன்று ஓட்டைகளை கண்டனர். அவளுக்கு மிக அவசரமாக சிகிச்சை செய்ய வேண்டி இருந்ததால் அவர்கள் மறுநாள் காலையிலே இதய அறுவை சிகிச்சை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்ய முடிவு செய்தனர். அவள் உடனுக்குடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். கவலையில் உழன்ற தந்தை பாபாவுக்கு இந்த நெருக்கடி பற்றி அதிகாலையில் கூறி அவரது அருளாசிகளை பெற வேண்டுமென்று முடிவு செய்தார். ஆகவே அவர் சென்று தரிசன ஹாலில் உட்கார்ந்தார். கருணை மிகுந்த பகவான் பக்தர்களுக்கு இடையே நடந்து வந்தார். அன்று பிறந்த நாள் கொண்டாடும் பையன் ஒருவன் அங்கு உட்கார்ந்திருந்தான். அவன் சாக்லேட்டுகள் கொண்டு வந்து சுவாமியிடம் சமர்ப்பித்தான். பாபா அவற்றை ஏற்றுக்கொண்டு உட்கார்ந்திருந்த பக்தர்களுக்கு இடையில் மூன்று கைப்பிடி சாக்லேட்டுகளை விசிறி எறிந்தார். ஒரு சாக்லேட் இதய நோயாளியின் மனம் உடைந்திருந்த தந்தையின் மடியில் வந்து வீழ்ந்தது. அவர் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டு சுவாமியின் புனித பிரசாதம் என்று அதனை ஏற்றுக்கொண்டார். அதை அவர் தன் பெண்ணிடம் கொண்டு சென்று அதை உண்ணும்படி செய்தார். சிறிது நேரம் கழித்து நோயாளி அறுவை சிகிச்சைக்காக உள்ளே அனுப்பப்பட்டாள். மருத்துவர்கள் கடைசி நேரத்தில் ஒரு முறை எக்ஸ்ரே எடுத்தனர். அவள் இதயத்தில் ஒரு கோளாறும் இல்லை என்றதை கண்டதும் அவளுக்கு பீதி கலந்த அதிசயம் ஏற்பட்டது. அவளுக்கு ஆபரேஷன் தேவையில்லை என்று முடிவு செய்து மருத்துவமனையிலிருந்து வெளியே அனுப்பினர். சுவாமியின் அளவற்ற அன்பையையும் கருணையையும் வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அறுவை சிகிச்சையினை செய்தது யார்? பல்வேறு நோய்களினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த ஒருவரின் இதயம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் பரிசோதிக்கப்பட்டது. அவருடைய நிலைமை மிகவும் கவலைக்குரியதாக இருந்தது. மருத்துவர்கள் அவரது உடல் நிலை அறுவை சிகிச்சையின் சிரமத்தையும் தாங்கும் நிலையில் இல்லை என்று கருதி அறுவை சிகிச்சை செய்ய மறுத்துவிட்டனர். அந்த நோயாளி சுவாமியை இடைவிடாது பிரார்த்தனை செய்தான். எப்படியாவது தனக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்று பழைய நல்ல உடல் நிலைக்கு தான் திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தான். பகவான் அவன் பிரார்த்தனைக்கு மதிப்பளித்தார். அவர் மருத்துவர்களிடம் பேசி இந்த குறிப்பிட்ட நோயாளி எவ்வாறு இருக்கிறான் என்று கேட்டார். அவர்கள் நோயாளி பல கோளாறுகளால் துன்பப்படுகிறான் என்றும் அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்வது இயலாது என்றும் கூறினர். சுவாமி, பரவாயில்லை, அறுவை சிகிச்சை செய்யுங்கள், விபரீதமாக ஒன்றும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறினார். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றது. இதை மருத்துவர்களால் நம்ப முடியவில்லை. சில நாட்கள் கழித்து சுவாமி அவனது உடல் நலன் பற்றி விசாரித்தார். மருத்துவர்கள் அவரிடம் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது என்றும் நோயாளியின் உடல் நலம் மிக நன்றாக இருக்கிறது என்றும் கூறினர். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் சிக்கலான அறுவை சிகிச்சைகளுக்கு எடுப்பது வழக்கம். சுவாமி மருத்துவர்களிடம் வீடியோ புகைப்படங்களில் ஒரு கேஸை பார்க்கும்படி கூறினார். அவ்வாறு பார்க்கும்போது அவர்கள் அதிசயத்தில் ஆழ்ந்தனர். ஆபரேஷன் மேஜையை சுற்றி சுவாமியின் பல வடிவங்கள், ஒவ்வொரு வடிவமும் ஒரு குறிப்பிட்ட மருத்துவரை போலிருந்தது இருப்பதை கண்டனர். அவர்களது பெருமிதமும் அகந்தையும் அவர்களை விட்டு ஓடின. சுவாமியேதான் அனைத்து அறுவை சிகிச்சைகளையும் செய்கிறார் என்றும் தாம் அவரது கைகளில் வெறும் கருவிகள் என்றும் உணர்ந்தன. பணிவு நிறைந்து அவர்கள் பகவானின் மலர் பாதங்களில் வணங்கினர். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் வல்லமை அதிகரித்து கொண்டே வந்தது. அதனில் department of cardiology, cardio thoracic surgery, uro nephrology, ophthalmology என்று பல மருத்துவ துறைகள் உள்ளன. தவிர லித்ரோட்ரிப்சி சென்டர் இங்குள்ளது. அதிக ஆற்றல் அலைகளை கொண்டு சிறுநீர் பாதையுள் உள்ள கற்களை உடைப்பது இந்த துறையில் நடைபெறுகிறது. அனைத்து விதங்களிலான சிகிச்சைகளும் அறுவை சிகிச்சைகளும் இங்குள்ளன. வேறிடங்களில் லட்சக்கணக்கில் செலவாகும் ஒவ்வொரு மருத்துவமும் இலவசமாக செய்யப்படுகிறது. இது உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மருத்துவமனையை பற்றி பேசும்போது சுவாமி கூறினார், இங்கு நோயாளிகள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். அவர்களது உறவினர்களும் மகிழ்ச்சியுடனும் முகமலர்ச்சியுடனும் வாழ்கிறார்கள். மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு புன்முறுவலுடன் சேவை செய்கிறார்கள். செவிலியர்கள், நர்சுகள் தமது கடமைகளை மகிழ்ச்சியுடன் செய்கிறார்கள். இந்த இடம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கிறது. சேவாதள தொண்டர்கள் வார்டுகளையும் அறைகளையும் துடைத்து கழுவி பாலிஷ் செய்து பளபளப்பாக்குகிறார்கள். எந்தவித கட்டணமோ செலவோ வசூலிக்கப்படுவதில்லை. வேறு இடத்தில் உள்ள மருத்துவர்கள் இவ்வளவு உயர்ந்த ரகமான வசதிகளை இலவசமாக எவ்வாறு கொடுக்க இயலும் என்று அதிசயிக்கிறார்கள். இத்தகைய அதிசயத்துக்கோ சந்தேகத்துக்கோ இடமே இல்லை. புனிதமான இதயத்துடன் செய்யப்படும் எந்த வேலைக்கும் நிதி கிடைப்பதில் பஞ்சமே இராது. இறைவன் இங்கிருக்கும் போது மருத்துவமனைகள் எதற்கு? கடவுளே அவதாரம் எடுத்து இங்கு இருந்து கொண்டு பக்தர்களின் ஒவ்வொரு பிரச்சனையினையும் தீர்க்கும்போது மருத்துவமனைக்கு அவசியம் ஏது என்று கேள்வி கேட்கும் சந்தேக பிராணிகள் எப்போதும் உண்டு. அத்தகைய சந்தேகங்களை குறிப்பிட்டு பகவான் ஸ்ரீ சத்யசாயி கூறினார். சிலர் கேள்வி கேட்கலாம், சுவாமி தனது சங்கற்பத்தினால் நோயாளிகளை காப்பாற்ற வல்லவர். பிறகு ஏன் இத்தகைய மாபெரும் மருத்துவமனையும் அதற்குரிய எல்லா ஆடம்பரமும்? இன்னும் ஆழ்ந்து சிந்திக்கட்டும். என்னுடைய மருத்துவமனை இது ஒன்று மட்டுமல்ல. சென்னையில் ஒருவர் மருத்துவமனையோ அல்லது மருத்துவ சிகிச்சை அறையோ வைத்திருக்கிறார். அவர் ஊனமானவர்களுக்கு சிகிச்சை செய்கிறார். அவர் குணப்படுத்தும் இடமும் என்னுடையது. மருத்துவமனை எங்கிருந்தாலும் அது எனக்குத்தான் சொந்தம். அனைத்தையும் நான் மேற்பார்வை செய்கிறேன். அவ்வளவு தூரம் செல்வானேன்? என் உதவியை நாடி இதயத்தின் ஆழத்திலிருந்து யார் என்னை பிரார்த்திக்கிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும், மருத்துவமனையோ வீடோ வேறு எந்த இடமோ, எந்த இடத்திலிருந்து பிரார்த்தனை செய்தாலும், எந்த மொழியில் அவர்கள் பிரார்த்தனை செய்தாலும் அனைவரும் என்னுடையவரே. அவர்கள் எனக்கு சொந்தமானவர்கள். பிரசாந்தி நிலையத்தை சுற்றியுள்ள சில ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்துக்குள் என்னை குறுக்காதீர்கள். எப்போதெல்லாம் உள்ளார்ந்த பேரமைதி வேண்டுமென்று ஒருவர் பிரார்த்திக்கிறாரோ அப்போது அவர் பிரார்த்தனை செய்யும் இடம் பிரசாந்தி நிலையம் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனியுங்கள். இந்த மருத்துவமனை உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கு, தெய்வத்துவத்தை கண்டு கொள்வதற்கு, சந்தேகங்களை நீக்குவதற்கு உதவுகிறது. நோயாளிகளை குணப்படுத்துவதுடன் கூட ஒரு மருத்துவமனை இன்னொரு நோக்கத்தையும் பூர்த்தி செய்கிறது. சில மனிதர்கள் மருந்துகளிலும் இன்ஜெக்ஷன்களிலும் குருட்டு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அத்தகையவர்களுக்கு மருத்துவ உதவி செய்வதும் என் கடமை. அவர்களுக்கு கடவுள் மேலும் அவரது கருணை மேலும் உள்ள நம்பிக்கை இன்னும் ஸ்திரமாகவில்லை. அவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டுமெனில் அதற்கு மருத்துவமனை தேவைப்படுகிறது. சிகிச்சை ஒருவருக்கொருவர் வேறுபடுகிறது. சில வருடங்களுக்கு முன் பிரசாந்தி நிலையத்தில் இருந்த டாக்டர் சீதாராமையா என்ற மருத்துவர் உடல்நிலை சரியில்லாது படுத்த படுக்கையாக இருந்தார்.
பகவான் பாபா அவரது உடல் நலத்தை பற்றி விசாரிக்க அவரது அறைக்கு சென்றார். அவர் அருகில் உட்கார்ந்து ஆப்பிளை வெட்டி தன் கைகளினாலேயே அவருக்கு ஊட்டி பிறகு சென்றார். கஸ்தூரி இவ்வாறு நினைத்தார், இந்த மருத்துவர் எவ்வளவு புண்ணியம் செய்தவர்! ஒரு வியாதி கூட அவருக்கு இத்தகைய நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்ததே. சுவாமியே அவரது அறைக்குள் வந்து உடல் நலம் விசாரித்து ஒரு பழத்தை தன் சொந்த கைகளால் வெட்டி ஒவ்வொரு துண்டாக ஊட்டினாரே, நானும் படுத்த படுக்கையாக கிடந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சில காலம் கழித்து திரு கஸ்தூரி முதுகெலும்பில் வலி காரணமாக கீழே வீழ்ந்தார். அவரால் நடக்கவே முடியவில்லை. சுவாமி அவரையும் வந்து பார்ப்பார் என்று நம்பினார். ஆனால் சுவாமி அவரை தன் அறைக்கு உடனே வரும்படி சொல்லி அனுப்பினார். வலியோ இல்லையோ, சுவாமியின் அழைப்பை புறக்கணிப்பது என்பது இயலாத காரியம். ஆகவே கஸ்தூரி மிகவும் சிரமப்பட்டு சுவாமிக்கு முன்னால் வந்து நின்றார். சுவாமி அவரிடம் புது வருட காலண்டர்களில் ஒரு கட்டை எடுத்து கொடுத்து, இந்த காலண்டர்களை எடுத்துக்கொண்டு நீயே சென்று ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொன்று கொடு போ என்று உத்தரவிட்டார். சிறிதும் முணுமுணுப்பு இல்லாமல் கஸ்தூரி அந்த கட்டை எடுத்து பிரசாந்தி நிலையத்தில் உள்ள ஒவ்வொரு கட்டிடத்திலும் உள்ள ஒவ்வொரு மாடியிலும் உள்ள ஒவ்வொரு அறைக்கும் சென்று ஒவ்வொரு அறையிலும் சுவாமியின் உத்தரவின்படி கேலண்டர்களை கொடுத்தார். அவரது உடல் உபாதையினை கண்ட சிலர் அவரது பணியினை தாம் ஏற்று செய்வதாக கூறினர். ஆனால் கஸ்தூரி ஒப்புக்கொள்ளவில்லை. அவருக்காக அந்த கனமான கட்டினை தூக்கி வர அனுமதி வேண்டினர். அதுவும் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். திரு கஸ்தூரி பிறகு கூறினார், அவர்களது அன்பான கோரிக்கையினை ஏன் மறுத்தேன் என்பது அவர்களுக்கு எவ்வாறு தெரியும்? இதுவே சுவாமி கஸ்தூரியின் முதுகு வலிக்கு தந்த சிகிச்சை. ஓம் ஸ்ரீ சத்யசாயி பரபிரம்மனே நமக. சாந்தி சாந்தி சாந்தி. அத்தியாயம் பன்னெண்டு முடிவடைந்தது. நன்றி, வணக்கம். ரமன் ரமா பூ போட்டு.